Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகிரக அருளை போற்றி. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் புதன் பகவானை பற்றி பேச போகிறோம். புதன் ஒரு முக்கியமான கிரகம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுமாங்க. பொன் பொருள் எல்லாத்துக்குமே புதன் தான். பெண்ணுக்கும் அவர் தான், பொண்ணுக்கும் அவர் தான். புதன் ஒரு முக்கியமான கிரகம். தசாபுத்தி ஆண்டில் பதினேழு வருடம் வருது அவருக்கு. பெருமாளுடைய அம்சம். புதன் வந்து சிம்மத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சிறப்பாக இருக்கிறாரு. அவருடைய தாக்கம் எல்லா ராசிக்குமே இருக்குது. அதன்படி இந்த இந்த வீடியோ பதிவில் நாலு ராசிக்கு பலன் சொல்கிறேன். தனுசு, மகரம், கும்பம், மீனம். பொறுமையாக கேளுங்க. ஒவ்வொரு ராசிக்குமே டைம் ஸ்டாப்பிங் போட்டுருவேன் நான். சரியா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன்னு தெரிஞ்சு போயிடும். ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? நிறைய வீடியோ போடுறேன் நான். எல்லா ராசிக்குமே வீடியோ போடுறேன். பலதரப்பட்ட க தகவல்களை சொல்கிறேன். இப்போ தனுசு ராசி கூட இதுக்கு முன்னாடி வந்து வரிஷ் வரிஷ்ட யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய நேரில் பார்த்தாங்க, கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதுபோல் மகர ராசிக்கும் போட்டிருக்கிறேன். விநாயகர் சதுர்த்தி பலன்கள் போட்டிருக்கிறேன். மீன ராசிக்கும் போட்டிருக்கிறேன். கும்பராசிக்கு போடலை. கும்பராசிக்கு வந்து அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு கிரக நிலைகள் எப்படி மாறுதுன்னு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து புதனை மையப்படுத்தி போட்டிருக்கிறேன். சரியா? தனுசு ராசிக்கு புதன் வந்து ஏழு பத்து குடையவன், மகரத்துக்கு வந்து ஆறு ஒம்பது குடையவன், கும்பத்துக்கு வந்து அஞ்சு எட்டு குடையவன், மீனத்துக்கு வந்து நாலு ஏழு குடையவன். இந்த நாலு ராசிக்குமே புதனுடைய கான்ட்ரிபியூஷன் இப்போ வருகின்ற நாட்களில் எப்படி இருக்குது அதை மையப்படுத்தி போடுறேன். முதல் தனுசு ராசிக்கு சொல்கிறேன். அதனால் மற்ற ராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. டைம் ஸ்டாப்பிங்கில் டைம் போட்டுக்கிறேன். அதை கிளிக் பண்ணி உங்கள் ராசிக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். புதன் தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி தான். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம், சுற்றம், தொழில், வியாபாரம் எல்லாத்துக்கும் வருவார். செய்கிற காரியம் எல்லாத்துக்கும் வருவார். அவர் வந்து இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? ஒரு கோணத்தில் வந்து ஆட்சி பெற்ற சூரியன் கூட சேர்ந்து நல்ல நிலைமையில வெளியே வந்திருக்கிறது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து புதிய பயணங்கள் இருக்கும். எங்கேனாச்சும் போயிட்டு வருவீங்க. வெளியூர், வெளிமாநிலம், முடிந்தால் வெளிநாடு கூட போயிட்டு வர்றதுக்கு யோகம் இருக்குது. அதுபோக புதிய புதிய யோசனைகள் உங்களுக்கு மனசில் வரும். அடுத்து என்ன செய்யலாம், வியாபாரத்தை எப்படி பெருக்கலாம், தொழிலை எப்படி மாற்றம் கொண்டு வரலாம்னு புதிய யோசனைகள் வரும். அந்த யோசனைகள் மற்றவர்கள் சொன்னால் அதை ஏற்றுக்குருவீங்க. ஏற்றுக்கிற மனநிலையில் இருப்பீங்க. உங்கள் சிந்தனை திறன் வந்து இந்த காலகட்டத்தில் மிக பயனுள்ளதாக இருக்கும் வியாபாரத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு. நான் பொதுவாக வியாபாரம் சொல்கிறேன். நீங்கள் எந்த வியாபாரம் பார்த்தாலும் சரி, வியாபாரம் தொழில் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் வந்து உங்கள் சிந்தனை திறன் வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். எல்லா நேரமும் வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க மாட்டோம். சில நேரங்களில் தான் நம்மளோட மைண்ட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்நேரம் வந்து உங்கள் மைண்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதுபோக உங்களுடைய ஆழமான பேச்சுக்கள், உங்களுடைய திங்கிங் திங்கிங் கெப்பாசிட்டி, உங்கள் பேச்சுடைய ஒரு கான்சன்ட்ரேஷன், உங்கள் பேச்சுடைய ஒரு என்ன சொல்கிறது, அது உங்கள் பேச்சுடைய ஒரு பிடிமானம் வந்து நல்லபடியாக இருக்கும். உங்கள் பேச்சு திறன் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் வந்து ஆணித்தரமாக அழுத்தமாக இருக்கும். அதனால் மற்றவங்க வந்து நல்லா அதை அப்ரிஷியேட் பண்ணிக்கிறவாங்க. புத்திசாலித்தனமாக இருக்கும். சரியா? பிறர் மத்தியில் நீங்கள் புத்திசாலியாக நீங்கள் வந்து இருப்பீங்க. அதுபோக வந்து உங்களோட ஈடுபாடு நல்லா தான் இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, அந்த ஈடுபாடு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ தனுசு ராசிக்கு இது நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். சரியா? தொழில் வியாபாரம் அது சிறு ஊரில் இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, உங்கள் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை மு முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது தனுசு ராசிக்கு. அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து சனி பகவான் வந்து சாரி புதன் பகவான் வந்து ஆறு எட்டு கூடியவர். உத்தியோகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி ஆறு ஒம்பது கூடியவர். ஆறு ஒம்பது உத்தியோகஸ்தானம், அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பார். நல்ல நிலைமைக்கு வராரு. எதிர்பாராத பலன்களும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் கிடைக்கும். இன்சூரன்ஸ் பணம், எதிர்பார்க்காத பணம், சீட்டு பணம், இப்படி நிறைய பணம் ஏதோ ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு கணிசமான தொகை உங்கள் கைக்கு வரும். அதை வந்து புதன் கொடுப்பாரு. சரியா? அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தகப்பன் வழியில் வந்து திடீர்னு சில அலைச்சல் இருந்தாலுமே அது நல்லபடியாக இருக்கும். ஆதாயம் நல்லபடியாக இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சாலும் ஆதாயம் நல்லபடியாக இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரில் ராசிநாதனை பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால ஒன்று ரெண்டாம் இடங்கள் வலுப்புறதுனால குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும். கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. குடும்பத்தில் உங்கள் பேச்சு நல்லபடியாக இருக்கும். சரியா? உங்கள் பேச்சு எடுபடும். பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகர ராசி நேயர்களுக்கு புதன் இப்போ நல்ல நிலைமையில வந்திருக்கிறாரு. நல்ல நிலைமையில இருக்கிறதுனால செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். சரியா? அது குறிப்பாக தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட வேலையும் கிடைக்கும். ஆனால் அரசு சம்மந்தப்பட்ட வேலை வந்து திடீர்லாம் நடக்காது. ஏற்கனவே நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கணும். அந்த ப்ராசஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சாதகமாக போகும். சரியா? ஏன்னா சிம்மத்தில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அரசு வீட்டில் இருக்கிறதுனால அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் அதிகாரிகளோட தொடர்பு நல்லபடியாக இருக்கும். சரியா? அது வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்கிறதுனால உங்கள் காரியங்கள் வந்து மலமலன்னு முடியும். உங்களை பற்றி ஒரு நல்ல கருத்து வந்து வேலை பார்க்குற இடத்துல இருக்கும். தொடர்பு நல்லா இருக்கும். கம்யூனிகேஷன் தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அதுபோக வந்து நீங்கள் வந்து எதனாச்சும் ஒரு காரியத்தை செய்யணும் சொல்லணும்னா இந்த காலத்தை நீங்கள் வந்து விட்டுறாதீங்க. அதாவது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னா அதை இந்நேரம் சொல்லிடுங்க. மகர ராசி நேயர்களுக்கு வந்து உத்தியோகம் பண்ணுற இடத்துல, குறிப்பாக உத்தியோகம் தான் ரொம்ப முக்கியம். உத்தியோகம் பண்ணுற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட உங்கள் தகவலை சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் சொல்லிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? சில நேரங்களில் தான் நம்ம சொல்கிற தகவலை எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. அதுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச் சிறப்பாக இருக்குது, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, மென்பொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். வானசாஸ்திரம், கணித சாஸ்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிறு குறு வியாபாரிகளுக்கும் நல்லாயிருக்கும். சரியா? கொஞ்சம் அவங்க வந்து வியாபார விஷயமா கொஞ்சம் அலைஞ்சு போகணும். அலைஞ்சு திரிஞ்சு போனாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதுபோக இந்த இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட வருமான வரி அந்த சுங்க இலக்கா இதெல்லாம் டோல்கேட்டுன்னு சொல்கிறாங்களா, இவங்களுக்கும் வந்து நல்ல லாபகரமான நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து கும்பம். கும்பராசிக்கு வந்து புதன் வந்து ராஜயோகாதிபதி, அஞ்சு எட்டு குடைவன், பெரியாதி அஷ்டமாதிபதியாக இருந்தாலுமே அஞ்சாம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, நல்ல பலன்களை செய்வார். சரியா? சுக்கிரன் வந்து ராஜயோகாதிபதி. சுக்கிரன் வந்து இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து ஆமாம் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறாரு. இவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார் புதன். ஏழுல புதன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியா? புதன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கும். மனைவியால் அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த வீடியோ கேட்குற நேரில் ஆண் நேர்னா பெண்ணாலும், பெண் நேர்னா ஆணாலும் அதிர்ஷ்டம் இருக்கும். கணவன் அல்லது மனைவி விஷயத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும், கை கொடுக்கும். நல்ல இணக்கமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருக்கும். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாகவும் இருக்கிறது. அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களை மையப்படுத்தி நிறைய காரியங்கள் நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலுமே அவர் வந்து புதனால் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வர்றதுனால கொஞ்சம் இணக்கம் அதிகமாக இருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, நண்பர்கள் விஷயத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல விதமாக இருப்பீங்க. சரியா? உங்களோட இன்வால்மெண்ட் நல்லாயிருக்கும். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, அக்கப்பூர்வமாக இருப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் முயற்சிகள் தொடங்குறதுக்கு இது நல்ல ஒரு காலகட்டம். தொழில் தொழில் வியாபாரம் ஆல்ரெடி நீங்கள் அந்த வியாபாரம் தொழில் இருப்பீங்க. அதில் புதுசாக எதுவும் செய்யணும், அபிவிருத்தி பண்ணணும்னா இந்த இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் வரைக்கும். அதுபட்ட அது அது போக தனிப்பட்ட முறையில் உங்களோட டேலண்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தனிப்பட்ட முறையில் அது நல்லபடியாக பார்க்கப்படும். உங்களுடன் வேலை பார்க்குற சீனியர்கள் உங்களை நல்லபடியாக வச்சுக்கிறவங்க. வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், அனுசரணையாக இருப்பாங்க. உங்கள் அவருக்கும் உங்களுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வெளிப்படையாக இருங்க. குடும்பத்திலும் சரி, நீங்கள் வாழ்கிற லைஃப்பில் லைஃப் ஸ்டைலையும் சரி, வெளிப்படையாக தன்மையாக இருக்கணும். டிரான்ஸ்பரன்சியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும். எந்த ரகசியத்தையும் மறைக்கக்கூடாது. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணமாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு உலகம் வந்து நம்மளை வரவேற்கும். நல்லா இருக்குங்க. கும்பராசிக்கு வந்து புதனை வந்து ஏழாம் இடத்துல ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது வந்து ஓரளவு நல்ல நிலைமை பார்க்கப்படுகிறது. ராசியை தொடர்பு பண்ணுறதுனால மனமும் உடலும் நல்லாயிருக்கும். உங்கள் மனமும் உடலும் சீராக இருக்கும். சரியா? அதுதான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஜென்ம சனியில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் உடலும் மனமும் ஒன்றா இருக்கிறது வந்து ஓரளவு சீராக இருக்கிறது வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, கும்பராசிக்கு வந்து நான் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வீடியோ போடலை, நாளைக்கு வேணால் போடுறேன் நான். ஏன்னா அது ஒரு பெரிய டாப்பிக்கு. அதில் வந்து எல்லா கிரகங்களையும் சேர்த்து பார்க்கணும். பன்னெண்டு ராசி ஒம்பது கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அடுத்து வருகின்ற காலகட்டம் எப்படி இருக்குது, அதுபோல் விநாயகர் சதுர்த்தி பூஜை நிலவரம் எல்லாத்தையும் அதில் சொல்கிறேன் நான். மற்ற ராசிகளுக்கு போட்டிருக்கிறேன், கும்பத்துக்கு போடலை. நாளை இல்லை நாளை மறுநாள் போடுறேன். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து மீனராசி.
ராசிக்கு நாலு ஏழு குடையவன் சுகஸ்தானாதிபதி கலசரஸ்தானாதிபதி நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல புதன் இருக்கலாம். ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் வீட்டில் இருக்கிறாரு, பரவாயில்ல. சரியா? விரைய சனியை பார்க்கறதுனால விரைய கட்டுக்குள்ளே இருக்கும், சேமிப்பு அதிகமாகும். சரியா? குடும்பத்தில் வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், தாயாரோட அனுக்கிரகம் இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும். அதுபோக வந்து வீடு மாற்றுறவங்க, புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் வந்து புதன் வந்து நல்ல நிலைமையில கொடுப்பாரு. கணவன் மனைவி உறவு மிக சிறப்பாக இருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க, பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? புதன் வந்து ஒரு முக்கியமான கிரகம். மீனராசிக்கு வந்து ஒரு கேந்திராதிபதி. சரியா? ரெண்டு கேந்திரத்துக்கு உள்ளவர், விஷ்ணு சக்கரத்துக்கு உள்ளவர். அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய தனிப்பட்ட திறன் மேம்படும். அதாவது உங்களோட சக்தி அதிகமாக இருக்கும். சக்தி உங்கள் நீங்கள் வெளி உங்களோட வெளிப்பாடு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லா நிறைய பயன்கள் கிடைக்கும். அதை வந்து புதன் கொடுப்பாரு. உத்தியோகம் பண்ணுறவங்க, அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கலாம். சரியா? அதனால் வேலைகள் கிடைக்கலாம். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வித காலமாக பார்க்க பார்க்கப்படுகிறது. உங்களுடைய உரையாடல், உங்கள் பேச்சுவார்த்தை நல்லபடியாக இருக்கும். உங்கள் செயலும் சிந்தனையும் பிறருக்கு சிறப்பாக தரும். சரியா? உங்கள் செயலும் சிந்தனையும் வந்து உங்களுக்கு சிறப்பை தர இருக்கிறதுனால இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க. அதுபோக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம். அவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அந்த வியாபாரத்தை கொடுப்பாரு. குறிப்பாக உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு தொடர்பு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். நேற்று கூட மீனராசிக்கு வந்து வருஷ்ட யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வருஷ்ட யோகம்னு அதில் முக்கியமான தகவல்லாம் சொல்லியிருக்கிறேன். வாழ்நாள் யோகம் தரும் பலன்கள். அதில் சில நேரம் கமெண்ட்ஸ் கேட்டுக்கிறாங்க, அட் பிரசண்ட்டை பற்றி கேட்டுக்கிறாங்க. அட் பிரசண்ட்டுக்கு வந்து ஜாதக தசாபுத்தி தான் பார்க்கணும். வருஷ்ட யோகம்ங்கிறது வந்து என்னென்னா வாழ்நாள் முழுக்க இருக்கும். அது ஒரு மனிதன் வந்து இருபது வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் வாழ்றான்னா அந்த யோகம் வந்து அது வற்றாமல் ஒரு ஜீவன இது மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பிரச்சனைகள் வர நேரம் வந்து பிரச்சனைக்கு உரிய காரணம் என்னென்னு பார்க்கணும். அதுக்கு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஜாதக தசாபுத்தி அமைப்பு கிரக நிலையில் பார்த்தா தான் இப்போ என்ன பிரச்சனைன்னு அதை சொல்ல முடியும். பட் சில யோகங்கள் வந்து வாழ்நாளில் இருக்கும். அது வந்து நமக்கு வந்து வாழ்நாளை வளப்படுத்தும். சரியா? ஒரு மனிதன் வந்து நாற்பது வயசுல நல்லா இருப்பான், நாற்பத்தஞ்சு வயசுல சில பிரச்சனைகள் வரும். அதுக்காக அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுக்க ராஜா மாதிரி யாராலும் இருக்க முடியாது. இங்கே ராஜாவும் கிடையாது, ஆண்டியும் கிடையாது. எல்லாருமே சில நேரங்களில் மாறுபட்ட அமைப்பில் இருக்க வேண்டிய அமைப்பு தான். சரியா? எதுவுமே வந்து ஈவனாக இருக்காது, ஏற்றத்தாழ்வுக்கு உட்பட்டு தான் பலன்கள் இருக்கும். ஓகே நேயர்களே, இருந்த போதிலும் இந்த புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறார் இப்போதைக்கு. டிசம்பர் சாரி செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால நாலு ஏழு ஆதிபத்திய விசேஷங்களை உங்களை நல்லபடியாக செய்வார். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நான்கு ராசி நேயர்களுக்குமே, தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசி நேயர்களுக்குமே நல்லது ஒரு அமைப்பை கொடுப்பார். புதன் அந்த பெருமாளோட அம்சம். அவர் வந்து உங்களுக்கு பல நன்மையிலும் நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடு வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.